டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
தேர்தல் ஆணையத்தில் இன்றைய வந்து பர்சனல் ஹியரிங் கூப்பிட்டுருந்தாங்க, வந்து அட்டன் பண்ணோம். எதுவும் டெவலப்மெண்ட்டுகள் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க ஓ ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் அட்டன் பண்ணியிருந்தாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வந்து நாங்கள்லாம் அதிமுகல இருந்து நீக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொன்னாங்க. இப்போ இதே வாதத்தை மாண்புமிகு மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தாக்கல் செய்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பில் வந்து வச்சாங்க. அப்போ மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து என்னோட உறுப்பினர் அட்டை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்க வந்து இவருங்க வந்து அதிமுக உறுப்பினர் தான், அதிமுக கட்சியில் செய்த மாற்றங்களையும் திருத்தங்களையும் எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யறதுக்கு எனக்கு சட்ட ரீதியாகவே அனுமதி கொடுத்துருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சி வி சண்முகம் அவர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து தெரியும். அவங்க வேணும்னே வந்து பத்திரிகையில திருத்தி சொல்லிட்டு இருக்காங்க, திருச்சி சொல்றாங்க. அடுத்தது முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெண்டு கோடி பேர் அதிமுகல உறுப்பினர்களாக இருப்பதாக சொல்றாரு. நான் போன பாராளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்பது லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க அதிமுக. அப்போ ரெண்டு கோடி பேர் மெம்பர் இருக்கிற ஒரு கட்சியில மொத்தம் எண்பத்தொன்பது லட்சம் தான் நீங்க வாக்கு வாங்கியிருக்கீங்கன்னா, மீதி இருக்கிற ஒரு ஒரு கோடியே பத்து லட்சம் உறுப்பினர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. இது போக பொதுமக்களும் அதில் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களையும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி உறுப்பினர்கள் எண்ணிக்கையில கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் வந்து பெறப்படுறது. அது கடைசியில வந்து இது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதனால அவருக்கு வந்து ஒரு பெருவாரியான உறுப்பினர்களோட ஆதரவு இருப்பு இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பொய்யான வாதம். அவர் வந்து பொதுக்குழுல இருக்கிற பதவியை அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேரோட ஆதரவை மட்டும் பெற்றுக்கொண்டு கட்சியை வந்து தவறாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். இது மான் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் நானும் சுரேன் பழனிசாமி அவர்களும் சேர்ந்து தாக்கல் செய்த வழக்கு இன்றும் நிலுவையில் தான் இருக்கிறது. ஏன்னா அந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு ஐந்து பேர் வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. எல்லாரோட வழக்குமே வந்து தள்ளுபடி தான் செய்யப்பட்டிருக்கு. எங்க வழக்கு மட்டும்தான் பொது, அதாவது அடிப்படை உறுப்பினர்கள் சார்பாக அப்படின்னு நாங்க போட்ட வழக்கு தான் நிலுவையில் இருக்கு. விரைவில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்குள் அதற்குரிய தீர்ப்பு கிடைக்கும், நல்ல தீர்ப்பாகவும் இருக்கும். ஒரு அனைத்து தொண்டர்களையும் அரவணைத்து அனைத்து தொண்டர்களின் ஆதரவுடன் ஒரு பொதுச் செயலாளர், புது பொதுச் செயலாளர் வருவார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாங்கள் அதிமுக கட்சி புதிய எழுச்சிமிகு தலைமையுடன் சந்திப்போம். அதில் உறுதியாக வெற்றியும் பெறுவோம்.
தேர்தல் ஆணையத்துல நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்க தேர்தல் ஆணையத்துல வந்து அதாவது ஒரு கட்சி வந்து அதான் அதான் இல்ல இல்ல ஒரு கட்சி வந்து நம்ம வந்து பதிவு பண்ணணும்னா தேர்தல் ஆணையம் என்ன கேட்கறாங்க, கட்சி பைலா எங்கன்னு கேட்கறாங்க.
ஒரு தேர்தல் நடத்தி பொதுக்குழு நடத்தி இல்ல தேர்தல் நடத்தி.
அந்த பைலாவில வந்து புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கட்சியோட நிறுவனருங்கிற முறையில ஒரு பைலா வழிவகுத்து வச்சிருக்காரு. அனைவரும் கட்சியில சேரும்போது கட்சியின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பேன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்து தான் நாங்கள் வந்து சேர்றோம். சேர்ந்த பிறகு அவர் வந்து ஒரு பொது, அதாவது அனைத்து அடிப்படை உறுப்பினர்களும் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது ஒருத்தர் வந்து அஞ்சு வருஷம் கட்சியில உறுப்பினராக இருந்தாலே அவர் வந்து பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியுங்கிற ஒரு சரத்தையும் அவர் வச்சிருக்காரு. இதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்காரு. அவ மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கட்சியில ஒவ்வொரு நேரமும் அவங்களுக்கு சாதகமாக விதிகளை மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற விதிப்படி யாருமே பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியாது. அதனால அப்ப இன்னைக்கு வந்து என்னன்னா இந்த கட்சியோட விதிகள், இப்ப புதிய விதிகள் படி இந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது வேற கட்சி, அதிமுக எடப்பாடி பிரிவுன்னு வச்சுக்கிடுங்க. நாங்க வந்து ஒரிஜினல் அதிமுக நாங்க தான். அதற்குரிய பரிகாரத்தை தேடி நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகியிருக்கோம். விரைவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருந்து அதிமுகங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாதுங்கிற தடையும் சின்னமும் பறிக்கப்படும். அது தொண்டர்களுக்கே அது கிடைக்கும்.
Okay, thank you.
தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு இரட்டை இலை தொடர்பான வழக்கு வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக விசாரணைக்கு வந்திருந்தோம். ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. சின்னம் தொடர்பாக வந்து பேரா ஃபிஃப்டீன் கீழே விசாரணைக்கு உகந்த மனுக்களை மட்டும் விசாரணை செய்ய சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து பேரா ஃபிஃப்டீன் கீழே எந்தெந்த மனு விசாரணைக்கு உகந்தது அப்படிங்கிறத முடிவு செய்யறதுக்காக இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதில் எங்கள் தரப்பு இதை வந்து நாங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். பேரா ஃபிஃப்டீன் கீழே என்னோட மனு விசாரணைக்கு உகந்ததுன்றதை சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு இரண்டு தினங்களில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த மனுக்களில் வந்து எந்தெந்த மனுக்கள் பேரா ஃபிஃப்டீன் கீழே விசாரணைக்கு உகந்தது அப்படின்றத முடிவு செய்யறதா சொல்லியிருக்காங்க. என்னோட தரப்புல வந்து மூத்த வழக்கறிஞர் பாணி தீட்சித் அவங்க ஆஜராகி பேசியிருந்தாங்க. இதை இதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் ஃபர்தராக வந்து மறுபடியும் இந்த மனுக்களை தொடர்ந்து விசாரணைக்கு எடுக்கலாமா அப்படிங்கிறத வந்து முடிவு செய்யறதா தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு இரு தினங்களில் முடிவு செய்யறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
சி வி சண்முகம் என்ன சொல்றாருன்னா, நீங்க அடிப்படை உறுப்பினரே இல்ல, உங்களை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை,
ஆ ஆ ஆ
கட்சிக்கு எதிராக செயல்பட்டவங்க, உறுப்பினர்களே இல்லாத நேரத்துல வந்து உங்களை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செய்யணும் உங்க மனுக்களை அப்படின்னு சொல்லி சொல்றதா சொல்ற.
ஆ இல்லை இல்லை அவர்
நீங்க என்ன வாதத்தை, நீங்க என்ன சொன்னீங்க தேர்தல் ஆணையம்?
இல்லை, நான் வந்து பார்ட்டியோட மெம்பர் தான். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதி பதினேழுல ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதி பதினாறு டிசம்பர்ல ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு பின்னாடி அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து கட்சியில வந்து பொதுச் செயலாளர் தேர்தலை முறைப்படி நடத்துங்க, பொதுக்குழுவுக்கு அதிகாரம் இல்லைன்றதை போராடிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து என்னைய சி வி சண்முகமும் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேர் தான் உறுப்பினர் இல்லைம்பாங்க. ஏன் சிவில் கோர்ட்ல நாலு வழக்கு போட்டுருக்கேன், எந்த வழக்குல என்ன உறுப்பினர் இல்லைன்னு சொல்லியிருக்கு. நானும் தான் சொல்றேன், பொதுக்குழுவை கூட்டி நீங்க விதிகளை மாத்தினதே தவறுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்கும் சிவில் நீதிமன்றம் எந்த நீதிமன்றமும் என்னை வந்து அடிப்படை உறுப்பினர் இல்லைன்னு எந்த தீர்ப்பும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. அதன் அடிப்படையில் தான் இங்கேயே வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன் நான் வந்து.
ஸோ அடுத்து திரும்பி இன்னொரு விசாரணை இருக்குமா?
ஆமா, இது இது தொடர்ந்து நடக்கும். இப்போ வந்து நீதிமன்ற உத்தரவு விட்டுருக்காங்க. அதாவது பேரா பிப்டீன்களை எந்தெந்த மனுக்கள் விசாரணைக்கு தகுந்ததுன்னு, அதாவது வந்து கட்சிக்குள்ள பிளவு ஏற்பட்டிருந்தா அந்த பிளவுகளின் அடிப்படையில சின்னத்தையும் கட்சியும் யாருக்கு ஒதுக்கீடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருக்காங்க.
பேரா பிப்டீன்னா என்ன, அதுல என்ன சொல்றாங்க?
ஆனா இந்த பேரா பிப்டீனின் கீழே வந்து அதிமுகவோட பைலாவை இது சரிப்படுத்துமான்றதே இன்னும் வந்து இதாகல. நாங்கள் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து எல்லா கட்சியிலையும் வந்து இப்போ ஜெனரல் பொதுக்குழு தான் வந்து கட்சியோட கட்டமைப்பை வந்து இதுபடுத்துறாங்க. ஆனா இங்க வந்து அடிப்படை உறுப்பினர்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் தேர்வு செய்யற அமைப்புல இருக்கிறதுனால இந்த இதே வந்து டிஸ்கஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதே
ஆனா கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது, அவங்க உத்தரவு எதுவும் விசாரித்து உத்தரவு போட முடியாதுன்னு சிவ சி வி சண்முகம் சொல்றாங்க.
இல்ல, அவர் சொல்றது உண்மைதான். அதுவே என் கேஸ்ல ஆன ஆர்டர் தான். ஏற்கனவே நான் தான் நான் போட்ட வழக்குல தான் வந்து உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சின்னம் தொடர்பான விசாரணையை அவங்க நடத்தலாம்ல தொடர்ந்து, அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன தொடர்பாக தான் விசாரணை நடத்த போறாங்க தேர்தல் ஆணையம்.